விஜய் சேதுபதி வருவார், கொஞ்சமாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கும் என்று பிக்பாஸ் சீசன் 9 பார்த்தால் நம்மையெல்லாம் வச்சு செய்து விட்டார் விஜய் சேதுபதி. தாங்க முடியாத அறுவை, ரம்பமோ ரம்பம் நீட்டு கொண்டே போனது. ஏற்கனவே இவர்கள் நடத்திய ஸ்கூப் டாஸ்க் அளவுக்கு மீறி நீண்டு கொண்டே போய் நமது பொறுமையை மிகவும் சோதித்தது. இந்த மொட்டை கடிதாசி வாசிக்கும் விவகாரமும் அப்படித்தான் ரொம்ப ரொம்ப நீண்டு போனது. ஆனால் அவர்களுக்கு அது சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். பார்வதி சமையல் செய்வதற்கெல்லாம் ஒரு குறும்படம் தேவையா? இதை அவர்களே ரசித்து சிரித்து கொண்டார்கள். இந்த எபிசோடில் எஃப்ஜே வியன்னாவின் காதல் நாடகம் சற்று அளவுக்கு மீறியே போகிறது. இருவரும் தொடுவதும் காதல் மழை பொழிவதும் பார்ப்பவர்களுக்கு என்னவோ எரிச்சலைத்தான் தருகிறது.
இது மாதிரி காட்சிகள் நிறைய. விஜய் சேதுபதியிடம் கேட்டால் ரிமோட் உங்கள் கையில் தான் இருக்கிறது, குடும்பத்தோடு பார்க்க முடியாவிட்டால் சேனலை மாற்றுங்கள் என்று விளக்கம் தருகிறார்.
கடைசியாக பார்த்தால் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்கிறார் விஜய் சேதுபதி. என்னடா என்று பார்த்தால் வெளியே அனுப்பப்பட்ட ஆதிரையை மீண்டும் உள்ளே கொண்டு வந்திருக்கிறார். இது என்னடா நமக்கு சர்ப்ரைஸ்? ஒரு சர்ப்ரைஸும் இல்லை. அவரோ அடித்து வெளியே துரத்தப்பட்டார். மீண்டும் அவரா? இப்படியே போனால் மீண்டும் வாட்டர்மெலன் ஸ்டாரும் அகோரி கலையரசனும் மீண்டும் வைல்ட் கார்டு என்ட்ரியில் வர வாய்ப்பிருக்கிறது. இந்த கூட்டத்தில் தெரியாமல் வந்து மாட்டிக்கொண்டவர் தான் இந்த அமித். ஆளை விட்டால் போதும், எப்போதடா போவோம் என்கிற மாதிரி தான் இருக்கிறது இவருடைய முகபாவனையும் நடத்தையும். ஒன்று மட்டும் நிச்சயமாக தெரிகிறது, கடைசி வரை பாருவை அனுப்ப மாட்டார்கள். காரணம், கண்டென்ட் தருவர் அவர் மட்டுமே. விளம்பர இடைவெளியின் போது விஜய் சேதுபதியை கவனியுங்கள். கிட்டத்தட்ட ஆளை விட்டால் போதுண்டா சாமி என்கிற மாதிரி ஓடுவார். நிகழ்ச்சி முடிவிலும் அப்படித்தான் இருக்கும். இவர்களை வைத்துக்கொண்டு நிகழ்ச்சியை இதற்கு மேல் சுவாரஸ்யமாக நடத்த முடியாது. பாவம் விஜய் சேதுபதி, அவர் என்னதான் பண்ணுவார்? பிக்பாஸ் நிகழ்ச்சி இப்படித்தான் தொடர்ந்து நடக்கும். உங்களுக்கு வேஸ்ட் பண்ண நிறைய டைம் இருந்தால் தொடர்ந்து பாருங்கள்.